இந்த ஆண்டு கர்த்தர் உன்னை மகிமைப்படுத்துகிற ஆண்டு. இந்த ஆண்டு கர்த்தர் உன்னை ராஜ கிரீடத்தினால சூட்டி உன் எதிரிகளுக்கு முன்பதாக உனக்கு ஒரு பந்தியை ஆயத்தப்படுத்துகிறதான. மனுஷன் மூடினதை கர்த்தர் திறப்பார். உனக்கு விரோதமாய் ஒரு வழியாய் வந்தவர்களை கர்த்தர் ஏழு வழியாய் ஓடி போக பண்ணுவார். உனக்கு விரோதமாய் ஒரு வழியாய் வருகிறவர்களை இந்த ஆண்டு கர்த்தர் என்னை மகிமைப்படுத்துகிற எந்த ஸ்தானத்திலும் நான் இறங்கி வந்து உங்களை ஆசீர்வதிப்பேன் என்று சொன்னவர் அவர் என்னை ஆசீர்வதிப்பதற்காக இங்கு இறங்கி வந்திருக்கிறார். இருந்ததை காட்டிலும் மேலான உயர்வை எனக்கு கர்த்தர் கொடுக்க போறாரு. தேவரீர் சகலத்தையும் செய்ய வல்லவர். நீர் செய்ய நினைத்தது ஒன்றும் தடைபடாது. I want some volume for the keyboard, தம்பி. தேவரீர் சகலத்தையும் செய்ய வல்லவர். நீர் செய்ய நினைத்தது ஒன்றும் தடைபடாது. எனக்காக அற்புதங்களை செய்ய போகிறவரை நான் உயர்த்துவேன் சொல்றவங்க சத்தமா ஒரு ஆமென். There was no possibility of taking further in Naomi's life. நகோமியின் வாழ்க்கையில இதுக்கப்புறம் முன்னால போக முடியாத ஒரு சூழ்நிலை. கணவனை இழந்தாள், பிள்ளைகளை இழந்தாள். ஆனால் ஆண்டவர் ரூத்தின் மூலமாய் அவளுடைய சந்ததியை கட்டி எழுப்பினார். அறியாத ஜாதியார், ஒன் மினிட் ஒன் மினிட், அறியாத ஜாதியார் உன்னை சேவிப்பார்கள் என்று கர்த்தர் வாக்குத்தத்தம் பண்ணினதை ஆண்டவர் நகோமியின் வாழ்க்கையில நிறைவேற்றினார். கர்த்தர் கட்டி எழுப்ப முடியும் விசுவாசிக்கிறவங்க சத்தத்தை உயர்த்தி ஒரு ஆமென். ஹalleluya. Even evening, God is going to take you further with a greater blessing. இதுவரைக்கும் இருந்ததை விட இனிமேல் கர்த்தர் உங்களை கொண்டு போகிறது பெரிய காரியமா இருக்கும். சொல்லுங்க ஆமென், ஆமென், ஆமென். அழை ஆண்டவருக்கு சில ஆட்களுடைய விசுவாசம் தெரியும். மூன்றரை வருஷம் பேதுரு கூட இருந்தாரு. அதனாலதான் ஆண்டவர் ஒன்னு எதிர்பார்த்தாரு. என் கல்லறை மூடி இருந்தா இவன் வந்து திறந்து பார்க்க மாட்டான், அதனால அவனுக்காக கல்லறையை திறந்து வைக்கிறேன். ஆமென் சொல்லுங்க. Peter never walked into that empty room, uh, empty tomb. ஒரு ஆமென் சொல்லுங்க. I, I felt that in my spirit. God said, I kept my tomb open for Peter to come in and check. ஒரு ஆமென் சொல்லுங்களேன். <laughs> உங்களுக்கு முன்பதாக கர்த்தர் எல்லா கதவுகளை திறந்து வச்சிருக்காரு. ஏன் தெரியுமா? நீங்க உள்ள போய் பார்க்கணும். Peter did not walk in, but Mary walked in. She saw the miracle. And I, I, I prophesy over you. இந்த நாள்ல உங்களுக்கு தீர்க்க தரிசனமா சொல்றேன், உங்களுக்கு முன்பதாக சில திறந்த கதவுகளை கர்த்தர் வச்சிருக்கிறாரு. உள்ள நடந்து போறவன் மட்டும் அற்புதத்தை பார்க்க.
Peter did not walk in. He still had doubt. But Mary walked in and she saw the miracle. This is the miracle you will, this is the day and this is the year that you will see the miracle. பரிசுத்தரே, பரிசுத்தரே. ஆமென் சொல்லுங்க பார்க்கலாம். உம்மை பாடுவதால் என்னில் தோல்வி இல்லை, உம்மை துதிப்பதினால் என்னில் குறைவே இல்லை. இந்த வருஷம் கர்த்தர் உங்களை உயர்த்துவது நிச்சயம்.